எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject, is there made for each other souls in this drama? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்றாங்க இல்லையா, இவங்களே பல பிறவிகளாக ஒன்றா கணவன் மனைவி கணவன் மனைவி மாறி மாறி வேற எந்த உறவுகளும் மாறாமல் இப்படியே வரக்கூடிய ஆத்மாக்கள் இந்த ட்ராமாவில் இருக்காங்களா, Made for the each other அப்படின்னு இருக்காங்களான்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இந்த ட்ராமா பற்றி நமக்கு என்ன தெரியும்னா, ஒரு கல்பம் அது வந்து 5000 வருஷம் அப்படின்னு தெரியும். அதிகமான பிரிவுகள் வந்து 84 அப்படின்னு தெரியும். ஓகேவா? சத்தியுகத்தில் 8, திரேதால 12, துவாபரத்தில் 21, கலியில் 42, சங்கமத்தில் 1, இப்படி 84 பிரிவுகள் இருக்குன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்துட்டு இந்த சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். புதுசாக சொல்லல, 7 7 தலைமுறைக்கும் இவங்களே கணவன் மனைவியாக வரணும். அதெல்லாம் டைலாக்லாம் பார்த்துருக்கோம். மனைவி சொல்கிறது, அடுத்த 7 தலைமுறைக்கு நீங்கள் தாங்க எனக்கு கணவராக வரணும் அப்படின்னு. இந்த 7 தலைமுறைன்ற இந்த வார்த்தை எப்படி வந்திருக்கும் அப்படின்னு நம்ம ராஜயோகம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கத்தில் வந்து நமக்கு வந்து 21 பிறவி அப்படின்றது வந்து 7 × 3 கரெக்டாக? சத்தியுகத்தில் 8, திரேதாவில் 12, சங்கமத்தில் 1, அப்படி கூட்டினா 21 வருது. அதனால் 7 3 தலைமுறை வந்து சொர்க்கத்தில் வர்றது 21. இதை தான் 7 7ன்னு சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. இதே பக்தி காலத்தில் வந்து பிறவிகள் வந்து 63, அது வந்து 7 9, 7 × 9. துவாபரத்தில் 21, கலியில் 42, இது கூட்டினீங்கன்னா 63 பிறவின்னு வரும். ஓகே, இது வந்து 63, இது வந்து 7 9. இந்த மொத்த கல்பத்திலே நீங்கள் எவ்வளோ நடிக்கலாம்னா 84 பிறவி நடிக்கலாம். ஓகேவா? அது வந்து 7 12 சரியா? இப்போ சொர்க்கத்தில் 7 3, பக்தி காலத்தில் வந்து 7 9, மொத்த ட்ராமாவில் 7 12. ஸோ இதை தான் ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்லிட்டாங்கன்னா பக்தியில் 7 7 தலைமுறை அப்படின்ட்டாங்க. ஓகே, இன்னைக்கு டாபிக் வரும். Made for each other souls இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் இவங்களே கணவன் மனைவி கணவன் மனைவி மாறியே வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் பார்ப்போமே. லக்ஷ்மி நாராயணன் அவர் தான் முதல் ராஜா. ஓகேவா? அப்போ லக்ஷ்மி ஒருத்தங்க, நாராயணன் ஒருத்தவங்க. இவங்களே கணவன் மனைவி கணவன் மனைவியாக மாறி மாறி வந்தால் கடைசி பிரிவுலேருந்து இந்த லேக்ராஜ் இந்த பிரிவு எடுக்கிறாரு. யார்? ஸ்ரீகிருஷ்ணர் வந்து லேக்ராஜ் என்ற ஒரு பெரிய ஒரு இதில் எடுக்கிறார், சரீரம் எடுக்கிறார். அதே மாதிரி லக்ஷ்மி அவங்க வந்து கடைசி பிரிவில் வந்து இங்கே மாமாவாக பிரிவு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பிரிவில் கடைசி பிரிவில் வந்து அப்பா பொண்ணு அந்த மாதிரி உறவு முறையில் தான் அவங்க இருக்காங்க. கணவன் மனைவியே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட்டில் கணவன் மனைவியாக இருந்தவங்க கடைசி பிரிவில் நமக்கு தெரிஞ்சபடி என்னன்னா அவங்க கணவன் மனைவி கிடையாது. அதாவது மம்மான்றவங்க திருமணமே பண்ணிக்கல, இவர் வந்து ஃபேமிலி இருக்குது, ஆனால் வேற ஒரு மனைவி. அப்போ கடைசி வரைக்கும் இவங்களே கணவன் மனைவி கணவன் மனைவி ட்ராவல் பண்ணுறாங்களான்னா இல்லை அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
ஆனால் அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, அப்படி யாரும் இருக்கவே முடியாதா ட்ராமாவில்? Made for each other couple இருக்கவே முடியாதா அப்படின்னா சிந்திச்சு பார்த்தா இருக்குது. யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கலிகாலத்தில் ரெண்டே ரெண்டு பிரிவு தான் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரிவு கணவன் மனைவி, அடுத்த பிரிவில் ரிவர்ஸ் ரோல் ரிவர்ஸ் ஆகிடும், கணவன் மனைவியாகும், மனைவி கணவனாகும். இப்படி வர ரெண்டே பிரிவு எடுக்கிறவங்களுக்கு இவங்க Made for each அதராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பிரிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி கணவன் மனைவி மாறி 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 4 பிரிவு மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளேயே எடுத்துக்கிற மாதிரியும் ட்ராமாவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. So made for each other souls வந்து இல்லவே இல்லையானா அப்படி அடித்து சொல்ல முடியாது. ஆனால் வானிலை எங்கேயும் பரமாத்மா அந்த மாதிரி டீப்பாக அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணது இல்லை. ஒரு காமன் சென்ஸில் யோசிக்கும் போது இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வாய்ப்பு. அப்போது நம்ம பாஷையில் நம்ம புரிதலுக்கு made for each other soul யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து நம்மளை மாதிரி இருக்கிற இனி ஒரு மனித ஆத்மாவை பற்றி பேசின்னு இருக்கோம். இந்த Made for each அதருக்கு நடக்குமா அப்படின்றத தான் கணவன் மனைவி ரோலில் வரும்போது அப்படி யோசிக்கிறோம். ஆனால் நம்ம பரமாத்மா அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே Made for each other தான், நம்மளும் பரமாத்மாவும். அப்படின்னா என்ன, நமக்கு தான் இந்த பரமாத்மா வந்து சத்தியயுகம் திரேதா தேவதை ரோல் கொடுத்துட்டாரு. துவாபர கலியுக காலங்கள் 63 ஜென்மமாக நம்ம என்ன பண்ணி பக்தி பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம ஒரு ஒரு பிரிவிலும் இறைவனை தேடிட்டே இருந்திருக்கோம். இப்போ இறைவனும் நம்ம இறைவனும் நம்ம இறைவனும் நம்மன்னு சொல்லி ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருந்திருக்கோம். ஓகேவா? இப்போ சங்கமத்தில் இறைவனே நம்மளை தேடி வந்துட்டார். அப்போ நம்மளும் இறைவனும் கனெக்ஷனில் இருக்கோம். அப்போ Made for each other சோல்ன்றது வந்து ஒரு ராஜயோகிக்கு எப்படி பொருந்தோம்னா, தனக்கும் இறைவனுக்கும் உள்ள கனெக்ஷன் படி they're made for each other. எல்லா கல்பத்திலும் கரெக்டாக வந்து சேர்ந்துருவோம், 63 ஜென்மம் கரெக்டாக பக்தி பண்ணுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே Made for each other தான். யாரும் ஒரு ஒரு ராஜயோகியும் Made for each other தான், இறைவனோட சேர்ந்துக்கிறது, தனக்கும் இறைவனுக்குள்ள அன்பு. அந்த மாதிரி இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறதே பாருங்களேன், நான் வந்து உங்களுக்காக பண்ணல, நீங்கள் எனக்காக ராஜயோகம் பண்ணல. எனக்கு இறைவனை பிடிக்கும், அதனால் இறைவனை கனெக்ட் பண்ண, உங்களுக்கு இறைவனை பிடிக்கும், அதனால வந்திருக்கீங்க. ஸோ எல்லாருடைய கனெக்டிங் பாயிண்ட் இந்த ராஜயோகம் வந்து நமக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்னால கிடையாது, இறைவனுக்கு நமக்குள்ள ரிலேஷன்ஷிப். ஒரு ராஜயோகியும் இந்த ராஜயோகம் கண்டினியூ பண்ணுறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற சிஸ்டம்ஸ் கிடையாது, இறைவன் தான். இறைவன் மேலே இருக்கிற அன்பு தான், சிவன் மேலே இருக்கிற அன்பு தான். ஸோ இப்படி ஒரு made for each other connection இருக்கே தவிர கணவன் மனைவியாக 84 பேரும் அப்படியே கண்ட்ரோல் இது வந்துட்டு வந்துடுறாங்க அப்படின்றது கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சரியா? ஸோ என்னுடைய ஞான சிந்தனையில் எனக்கு வந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க? உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி புதுசாக பாயிண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் பதில் சொல்லலாம். ஓகே, ஒரு தகவல். ஒரு சகோதரி ட்ரிச்சியில் இருக்காங்க. அவங்க கணவருக்கு உடம்பு சரியில்லை, கேன்சரு. அதனால் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க பாண்டிச்சேரி போயிருந்தாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நான் போன மாதம் நினைக்கிறேன், போன மாதம் அதுக்கு முன்னாடி மாதமும் பாண்டிச்சேரியில் ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ இவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தேன்.
இங்கே இந்த சகோதரியோட கணவருக்காக கேன்சர்ன்றதுனால ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டாங்க. அவர் சரியாயிட்டாரு அப்படின்ட்டாங்க. ஆனால் பாடி வெயிட் மட்டும் கூடவே இல்லை. அதையும் சரியாக்கிட்டு திருச்சிக்கு வரலாம் அப்படின்ற இதில் இருந்தாங்க. செக் பண்ணி பார்த்தா கேன்சர்லாம் கடந்துட்டாரு அப்படின்னு வந்துச்சு. நான் இவருக்கு எப்போல்லாம் கேன்சர்னு தெரியுதோ அன்னையிலேருந்து இவருக்கு யோகா பண்ண ஆரம்பித்தேன். நேற்றைய தினம் வந்து அந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருச்சிக்கு வந்துடலாம் அப்படின்றதுக்காக காரெல்லாம் புக் பண்ணி வராங்க. வந்துட்டே இருக்கும்போது பார்த்தா இவர் தூங்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இந்த அம்மா. கிட்டத்தட்ட 1 hour பார்த்தா எந்த ஒரு அணக்கமும் இல்லை. பார்த்தா காரில் அப்படியே உட்காந்து இருந்து சரி விட்டுட்டாரு. அவங்க வர வழியில் ஒரு டாக்டர்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சரி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீடியோ பார்க்கறதுக்குள்ளே அவரோட இந்த இம்ம சடங்கெல்லாம் முடிச்சிருப்பாங்க. இந்த சகோதரி ஒரு விசேஷ சேவைதாரி. எப்படின்னா, நம்ம இந்த வாணி இது இருக்கு இல்லையா, அதோட MP3 சேவைன்னு ஒன்று ஆரம்பித்தோம், கரெக்டுங்களா? அந்த MP3 சேவைக்கு ஆத்மாக்கள் தேவையில்லை, ரெடி அந்த MP3 ready பண்ணி கொடுக்கணும். இவங்க தான் ஒரு 50 பேர் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால அந்த சேவை வந்து கட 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 கடன்னு முடிக்க வேண்டியது. இப்போ நாங்கள் வந்து 1970 அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் பண்ணோம். அது வந்து ஆரம்பித்த அந்த பிரதரே போட்டுறாரு, நான் இந்த வருஷம் ஃபுல்லாக நானே தான் பண்ணோம். அந்த வருஷத்துக்கு மட்டுமே ஒரு 50-60 வாணி இருக்குது. ஸோ அவர் விரும்பி அவர் தனியாக பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அது வந்தோடனே அந்த ஃபுல் டாஸ்க் முடிஞ்சிடும். பாக்கி மக்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எல்லோரும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இவர் பெரிய சேவைதாரி. இந்த ஆத்மாக்காக நான் ரெகுலராக டெய்லி நான் சொல்ல நிறைய பேருக்கு பண்ணுறேன். அதில் இந்த சகோதரருக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அவர் ஒரு 7 நாள் 10 நாள் நம்ம சொல்கிறேன், 13ஆம் நாள் வேற ஒரு அம்மாவோட சரீரம் அது வரைக்கும் நான் கனெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அம்மா விசேஷ சேவதாரின்றதுனாலையும் அந்த ஆத்மாவுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கணும், சாந்தி கிடைக்கணுன்றதுக்காகவும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் நினைவு பண்ணும்போது அந்த ஆத்மாவுக்கு நினைவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.